ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால மீட்கப்பட்ட தேவ ஜனமே, இதோ இன்னொரு புதிய ஓய்வு நாளிலேயும் தேவனுடைய வார்த்தையோடு கூட உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். லூக்கா எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 10வது வசனத்தினுடைய பின்பகுதியிலே நாம் எப்படியாய் பார்க்கிறோம். அந்தப்படியே பிரமித்தார்கள். அப்பொழுது இயேசு சீமோனை நோக்கி, பயப்படாதே, இது முதல் நீ மனுஷரை பிடிக்கிறவனாய் இருப்பாய் என்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்த அற்புதங்களிலே ஒரு வித்தியாசமான அற்புதத்தை நாம் இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். பேதுருவை அழைக்கும் போது, பேதுருவை மீன் பிடித்து கொண்டிருந்த பேதுருவை மனிதர்களை பிடிக்கும்படிக்கு அழைத்த போது இப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை அந்த இடத்துல ஆண்டவர் செய்கிறதை நம்ம பார்க்கிறோம். தேவஜனமே, இந்த இடத்துல பேதுருடைய நினைவுகள் எப்படிப்பட்ட நினைவுகளாய் இருந்தது, இயேசு கிறிஸ்து பேதுருவின் மேல வைத்த நினைவு எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்பதை இந்த இடத்துல நாம் பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியத்தை உண்டாக்குகிறது. இந்த இடத்துல அந்தப்படியே பிரமித்தார்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே ஒரு மனிதனை பிரமிக்க செய்கிற ஒரு தேவன் உண்டாகி இருக்கிறார் என்றால் அவர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். மனிதனுடைய வாழ்க்கையிலே பிரமிப்பை உண்டாக்குகிற தேவன் அவன் செய்கிற காரியங்களிலே, கையிட்டு செய்கிற காரியங்களிலே, அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு பிரமிப்பை உண்டாக்குகிற தேவன் தான் நம்முடைய தேவன். இப்போ பேதுருடைய வாழ்க்கையிலே பேதுருடைய நினைவு எப்படிப்பட்டதா இருந்தது என்றால், பேதுரு வெறும் படகை நிறுத்தி வெறும் வலையை ரா முழுவதும் பிரயாசப்பட்டு ஒன்றுமே இல்லாத ஒரு நிலையில அவருடைய நினைவுகள் இனி அவ்வளவுதான், இனி அடுத்த நாளுக்குண்டான காரியங்களை பார்க்க வேண்டியதுதான் என்று சொல்லி காலியான ஒரு வலையை, ஆசீர்வாதம் இல்லாத ஒரு வலையை, இன்னும் சொல்லப்போனா ஏமாற்றத்தோடு கூட அந்த வலையை அலசி கொண்டிருக்கும் போதுதான் இயேசு கிறிஸ்து பேதுருவை சந்திக்கிறார். பேதுருடைய படகிலே அவர் நிற்கிறார், போதிக்கிறார். நடந்த காரியம் என்னன்னா, பிரமிக்கத்தக்கதான ஆசீர்வாதத்தை அந்த இடத்துல பேதுருவுக்கு கட்டளையிடுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்முடைய நினைவுகள் ஒருவேளை இனி எல்லாம் முடிந்தது என்று சொல்லி, அல்லது ஏமாற்றத்தோடு கூட, அல்லது இந்த நாள் ஆசீர்வாதமான நாளாய் இல்லை, இன்னொரு ஆசீர்வாதமான நாளாய் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற சூழ்நிலையாய் இருந்தாலும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த இடத்திற்கு வரும்போது அவர் பிரமிக்கத்தக்கதான ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்கிறவராய் இருக்கிறார். என்னோடு கூட இணைந்து இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, இந்த வார்த்தை சொல்லுகிறபடியே பிரமித்தார்கள் என்று சொல்லுகிற அந்த வார்த்தையின்படியாக உங்க வாழ்க்கையில கர்த்தர் பிரமிக்கத்தக்கதான அதிசயத்தை, பிரமிக்கத்தக்கதான அற்புதத்தை அவர் செய்ய, உங்கள் படகிலே அவர் நின்று பேச, உங்கள் படகிலே நின்று அவர் பயணிக்க, உங்கள் படகிலே அவர் போதனை செய்ய அவர் ஆயத்தமாய் இருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய படகை தள்ளி கொடுப்போமே ஆனால் நிச்சயமாகவே இயேசு கிறிஸ்து நின்ற அந்த படகு பிரமிப்பின் ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்கும். நிச்சயமாகவே அந்த பிரமிப்பின் ஆசீர்வாதத்தை நாம் பெறுவோம். இன்றைக்கு ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, நீங்க எங்க வாழ்க்கையில வாங்க, நீங்க எங்களுடைய நினைவுகளில குறுக்கிடுங்க, நீங்க எங்க திட்டங்களில குறுக்கிடுங்க, நீங்க எங்களுடைய பிளான்ல குறுக்கிடுங்க. ஆண்டவரே, நீங்க வரும்போதுதான் எங்களுக்கு ஒரு பிரமிப்பு உண்டாகும். எங்க வாழ்க்கையில அந்த பிரமிப்பு தாங்கப்பான்னு சொல்லி ஜெபிப்போம். நிச்சயமாகவே ஆண்டவர் அந்த பிரமிப்பை நமக்கு தருவார். சர்வ வல்லமையுள்ள எங்கள் நல்ல தெய்வமே, என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் இன்றைக்கு பேதுருவுக்கு நீர் செய்ததான அந்த பிரமிக்கத்தக்கதான ஆசீர்வாதங்களை செய்வீராக சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கையிட்டு செய்கிற வேலைகளில் ஒரு பிரமிக்கத்தக்கதான ஆசீர்வாதம், குடும்பத்துல ஆண்டவரே எதிர்காலங்களில ஒரு பிரமிக்கத்தக்கதான ஆசீர்வாதத்தை நீங்க கொடுங்க ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய நினைவுகள் அது குறுகின நினைவு, அது குறைவான நினைவு. உம்முடைய நினைவு, நீர் எங்கள் மேல வைத்திருக்கிற திட்டம் அது பெரிதான திட்டப்பா, அது உயர்ந்த திட்டம் ஆண்டவரே. பேதுரு மேல வச்ச திட்டத்துல நீங்க நடத்தினது போலவே எங்கள் மேல வைத்த திட்டத்துல நீர் நடத்துவீராகன்னு சொல்லி அது ஆண்டவரே பிரமிப்பை கொடுக்கிற திட்டமா இருக்குமே. அப்படியா எங்க வாழ்க்கையில நீங்க நடத்துங்கன்னு சொல்லி நாங்கள் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் அந்த பிரமிப்பின் ஆசீர்வாதம் உண்டாகட்டும். நீர் அப்படி செய்கிறதுக்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். நிச்சயமாகவே பிரமிக்கத்தக்கதான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பார். God bless you. God bless you.